உண்மையாக இருக்கிற பட்சத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக பேரண்ட்ஸ் தான் டிசைட் பண்ணணும் வழக்கல் போடுறதா இல்லையான்னு அந்த பிள்ளைகளோட பேர்களையும் படங்களையும் போட்டு பயப்படுறதா பயத்தால் அந்த குழந்தை பிள்ளைகளோட எதிர்காலம் பாதிக்கும் சொல்லி அவை யோசிக்கணும் என்றும் எனக்கு சொன்ன சொல்ல விரும்பியில் அந்த நேரத்தில் பயமாக இருந்தது டாக்டர் இப்போ கட்டாய நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும் எனக்கு நீ நீதிமன்றம் தான் தீர்மானிக்கணும் உண்மையாக நடந்ததா இல்லையா அடிப்படை உரிமை முதல செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி நீதிமன்றத்துக்கு போகிறோம் சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியும் போட்டோம் அது செய்தாலும் அது குற்றம் கூட்டம் தான் அதுக்கெல்லாம் அவர்கள் சுடுவார்கள் நிர்வாகம் வணக்கம் டாக்டர் வணக்கம் டாக்டர் என்னெண்டா இப்போ வந்து தேர்தல் வந்து காலப்போதை நெருங்கினால வந்து உங்களோட மற்ற இனத்துக்கும் நீங்கள் வந்து சென்று கொண்டு இருக்கிறீர்கள் அந்த வகையில் இப்போ உங்களுக்கு சாவைச்சேரியும் கிளிநாச்சியும் கிடைக்கப்பட்டிருக்கிறதாக தகவல் அது சம்பந்தமாக சொல்ல முடியுமா ஓ அது என்னெண்டா இப்போதைக்கு நாங்கள் ஏற்கனவே வின் பண்ணினோம் அதாவது வின் பண்ணினான்னு சொல்லி இப்போ தேர்தலில் பேலட் ஷீட்டில் வரப்போகிறது வந்து பருத்தத்துறை நகரசபை பூனாரி பிரேசபை துணுக்கா பிரேசபை இந்த மூண்டும் ஷுவராக எங்களுக்கு வரப்போகுது அதை விட மட்டக்களப்பும் டிங்காவும் இருக்குது ஆனால் அந்த உங்களுக்கு தெரியும் அந்த கோட் ரூலிங் கொண்டு வந்திருக்குது ஃபோட்டோ கோப்பி சர்ட்டிஃபைட் ட்ரூ காப்பி கொடுத்தாக்களும் எடுக்க சொல்லி அதன் அடிப்படையில் நான் பெரும்பாலும் திங்கட்கிழமை தேர்தல் திணைக்கிழமை வந்து அறிவிக்க மாட்டே எதிர்பார்க்குறேன் அப்படி இல்லாட்டி அதன் அடிப்படையில் எங்களுக்கு சாவச்சேரி ரெண்டும் கிளிநொச்சியும் வவுனியாவும் வரதுக்கூடிய சாத்தியப்பாறைகள் இருக்குது அப்படி வருகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதுக்குரிய வேலைகளையும் செய்வோம் அது மட்டுமில்லை இன்றைக்கு வந்து நீங்கள் கிளிநாட்சி சென்றதாகவும் அதாவது பால் பாலியல் தோஷ்பத்துக்கு உள்ளான சிறுவர்களை போய் சந்தித்ததாகவும் பெற்றோர்கள் வந்து உங்கள்கிட்ட முறைப்பாடு ஒரு தகவல் கிடைக்கப்பெற்ற அது உண்மையா அது சம்பந்தமாக தகவல் அது அப்போ எனக்கு இன்றைக்கு இணைக்கிழமை ஞாயிறுலாம் வெள்ளிக்கிழமையே எனக்கு வலிக்கு நான் பின்னர் தான் அந்த பிரச்சனை நடந்தது சனிக்கிழமை நான் அங்கே போனால் பெற்றோரை சந்திக்க முடியலை அந்த சந்தப்பட்ட பெற்றோர்களுடைய அவர் அந்த அது சம்பந்தமான ஆக்கள் வந்து வழக்குகளுக்கு போகிறதுக்கு இல்லை என்று சொல்லி தான் எனக்கு சொல்லப்பட்டது அது வந்து நான் நினைக்கிறேன் என்னென்றால் இப்போ சில விடயங்களை என்றால் அது அந்த குழந்தை பிள்ளைகளே எதிர்காலம் பாதிக்கும் என்று சொல்லி அவை ஜோசிக்கணும் என்றும் எனக்கு சொல்லப்பட்டது அப்போ நான் அது சம்பந்தமாக அவையே ஜோசிக்க சொல்லி முடிவெடுக்க சொல்லி விட்டுருக்கிறேன் என்றால் அதை அவருடைய பேரண்ட்ஸ் தான் டிசைட் பண்ணணும் வழக்குகள் போடுறதா இல்லையானா அந்த பிள்ளையுடைய பதினெட்டு வயசு குறைவெண்டா எனக்கு தெரியும் சட்டத்தின்படி அந்த பர்சனல் சேம்பரில் அதில் வச்சு விசாரிக்கப்படும் ஆனாலும் நான் நினைக்கிறேன் சம்பந்தமாக அவருடைய பேரண்ட்ஸ் தான் டிசைட் பண்ண வேணும் அவர்கள் ஆமோதிக்கிற சந்தர்ப்பத்தில் அது யார் எந்த யார் குழவிட்டிருந்தாலும் சம்பந்தமான வழக்குகளை வந்து இப்போ வந்து போலீஸார் வழக்குகளை பதிவு செய்யிறேன்டா அதுக்குரிய வேலைகளை நாங்கள் செய்ய வேண்டிய இதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஆனால் அதுக்குரிய பின்னடிப்பு இருக்கேன் என்றால் வளமையிற சமூகத்தில் அந்த ஒரு குழந்தை பிள்ளை என்ற இவங்க உடனே நியூஸில் அந்த பிள்ளைகளின் பேர்களையும் படங்களையும் போட்டு கொண்டு பயப்படுத பயத்தால அவை கொஞ்சம் கண்காணிக்கணும் எனக்கு சொல்லப்படுது அவர் வந்து கிட்டத்தட்ட பத்து வருடமாக இதே இதை செய்து கொண்டிருக்காக தகவல் அது உண்மையா என்று சொல்லி பொதுமக்களுடைய முறைப்பாடுகள் இருக்குது அது சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கூட அவர் சின்ன பிரச்சனை தானே விடுங்கோ என்று சொல்லுகிற மாதிரியும் சொல்லப்பட்டது இதோட வெளிநாட்டிலேருந்து எனக்கு ஒரு கோல் உண்டு தான் வந்து அந்த பாடசாலையில் படிக்கும் போது கூட த தனக்கு முபாரான செயற்பாடுகள் நடந்தது ஆனால் தான் சொல்ல விரும்பியில் அந்த நேரத்தில் பயமாக இருந்தது டாக்டர் இப்போ கட்டாயம் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும்னு எனக்கு சொல்லப்பட்டது அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் வந்து ஒரு பெரிய அப்போ அது அதே நீதிமன்றம் தான் தீர்மானிக்கணும் உண்மையாக நடந்ததா குற்றம் யாருக்கும் யாரும் சுமட்டலாம் இப்போ எனக்கும் ஆயிரம் குற்றம் சுமத்தி கொண்டிருக்கணும் நீதிமன்றம் தான் தீர்க்க வேணும் அது உண்மையாக நடந்ததா வந்து நீதிமன்றம் தான் தீர்மானிக்க வேணும் ஆனால் கூடிய வழக்குகளை கொண்டு போக வேண்டியது இருக்க செய்வோம் நாங்கள் அது மட்டுமல்ல இப்போ பார்லிமெண்ட்டில் வந்து உங்களோட அது ஆடியோக்களை வெளியிட வீடியோக்களை வெளியிட ஒரு இது வந்திருக்கிறது அது சம்பந்தமாக சொல்ல முடியுமா மே எட்டாம் தேதி வரைக்கும் அந்த தடை இருக்குது அந்த கடையை வந்து அவர்கள் நீடிக்கிறதா இல்லைன்றதை எட்டாம் தேதி தான் தீர்மானிப்பார்கள் என்ற ஒரு இதையும் சபா அது வந்து பாராளுமன்றத்தில் இருக்கிற சட்டம் ஒன்று இருக்கிறது பார்லிமெண்ட் ப்ரிவிலேஜ் ஆக்ட் ஒன்று இருக்கிறது அந்த சட்டத்தை மீறித்தான் அதை செய்திருக்கிறார்கள் அதற்காக நான் போய் பாராளுமன்றத்திலே செக்ரட்டரி ஜெனரல் டிப்யூட்டி செக்ரட்டரி ஜெனரலோட கதைக்கும் போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை வலுமையாக எந்த புலவராகலும் தாங்கள் அந்த சட்டத்தில் மாட்ட போகிறோம் என்றவனே ஏற்றுக்கொற்றதில்லை அப்போ நான் அது பிறகு அதற்குரிய சுப்ரீம் கோர்ட் சட்டவாளர் அணிய போது அவர் சொன்ன திட்ட தெளிவாக இருக்கிறது அவர்கள் பிளச இருக்கிறார்கள் ஸோ அதுக்குரிய வழக்குகள் இப்போது பதியப்பட்டு கொண்டிருக்கிறது இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த கோர்ட் வெக்கேஷன் இருக்கிறது அது சட்டம் என்ன சொல்கிறது என்றால் எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் அப்படியே தொடர்புடைய எனி பேர்சன்றி இருக்குது எனி பேர்சன் என்றால் அதில் ஜனாதிபதியும் இன்க்ளூடிங் அதில் இன்னொரு வசனம் இருக்குது நீங்கள் சத்திய இலங்கை பிரஜையாக சத்தியப்படு பிரமாணம் எடுத்தீங்களா இல்லையன்ற கதையும் இல்லை இவன் எடுத்திருக்காவிட்டால் கூட ரெண்டாவது அது யாரும் மாட்டுவி நம்ம அதில் எனி பர்சன் இவன் ஜனாதிபதியோ பிரதமரோ யாராக இருந்தாலும் எனி பர்சன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய உரையை திருவிப்படுத்தி கதைக்கிறது வந்து சட்டத்தை அந்த பார்ட் இந்த செக்ஷன் இந்த இது வந்து பீனல் கோட் செக்ஷன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் ப ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி படி நூற்றி தொண்ணூறாவது ஃபீனல் கோட் செக்ஷன் படி அது ஏழு இப்போ மேக்சிமம் ஏழு வருடம் சிறைக்கு போகக்கூடிய ஒரு ச பெரிய குற்றம் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றம்ன்றது வந்து ஒரு நீதிமன்றத்துக்கு மேலானதாக தான் பார்க்கப்படுகிறது ஆகவே அதில் புலவரல் தொடர்பாக அட்டர்னியட் லோ ஒரு பேர் கூட எனக்கு அதை பாராளுமன்றத்திலே பார்த்துட்டு சொல்லியிருக்கிறார்கள் பண அட்டர்னி சொல்லியிருக்கணும் அவர்கள் பாராளுமன்றத்தில் உங்களுக்குரிய அடிப்படை உரிமை முறையாக செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஆகவே அது சம்பந்தமாக நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறோம்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியும் போட்டோம் நாங்கள் கூடிய நீதிமன்ற வேலைகளை பெரும்பாலும் இருபத்தி ரெண்டுக்கு பிறகு ஒரு ஹோட் நியூஸாக வரும் அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும் நீங்கள் கூறாத விஷயத்தை நாங்கள் அரசாங்கம் தேசிய அரசாங்கம் வந்து பிமல் ரத்நாயக் அவர்கள் பாராளுமன்ற உரையில சொல்லி இருக்கிறார் எதிர்கட்சியில இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சட்டதரணி ஸ்வஸ்தி அருளின் சிங்கத்தை ஒரு விபச்சாரி என்று ஒரு தகாத வார்த்தைகளால பேசி இருக்கிறார் ரத்நாயக் அவர்கள் அவர்கள் சொன்னது பதினேழாம் தேதி பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேர் நான் கத்திர தொடர்ந்து பாராளுமன்றத்தில் கதைத்திருந்தேன் அவர்களை என்று நான் சொல்லவில்லை நான் அவர்களுடைய என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது இவர்களுடைய பேரையோ நான் சொல்லவில்லை இவர்கள் ஒரு சில பேர் கொடுத்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் அதை விட ஒரு சில முஸ்லிம் சகோதரர்கள் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சபாநாயகர் அந்த தடையை விதிச்சிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார் சபாநாயகர் கூட இதை விசி விதிக்கிறதுக்கு முன்னம் தடிய விதிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்குரிய இன்கொயரி செய்திருக்க வேண்டும் சபாநாயகர் கூட ஒரு அடிப்படை உரிமை அதாவது வந்து எங்கெண்ட நாட்டை பொறுத்த வரைக்குமே இலங்கை அரசமைப்பு சட்டம் தான் எல்லா சட்டத்திலையும் பெரிய சட்டம் அதுல அடிப்படை உரிமை ஜனாதிபதி செய்தாலும் அது அடிப்படை உரிமை தான் கொலை எங்கெண்ட ஜனாதிபதி செய்தாலும் அது குற்றம் கூட்டம் தான் அந்த அடிப்படையில் காலங்களில் இருக்குமான்னு நினைக்கிறேன் அதுக்குள்ள அவர்கள் சுடுவார்கள் அது மட்டுமல்ல நீங்கள் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பைவாக்கம் செய்கிறதில்லை ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது நீதிமன்றத்தில் அல்ல போலீசாரிடம் முறைப்பாடு இருக்கிறார்கள் அந்த அது வந்து நான் நினைக்கிறேன் அதற்குரிய ஸ்டேட்மெண்ட் இடம்கள் நான் அதை கொடுத்துருக்கிறேன் இனி போலீஸார் தான் தீர்மானிக்கணும் நான் உண்மையாகவே தீர்மானிக்கிறேன் நான் இல்லையாண்டு அது என்னென்றால் ஒரு டிக்டாக் தளம் ஒன்று எனது சார்பாக இயங்குறேன் சொல்லி நான் அங்க போய் கதைச்சதன் பிறகு அங்கே வந்து காசு சேர்த்துருக்கிறதை இவர்கள் ஆதாரமாக கொடுத்திருக்கிறார்கள் அங்கே நான் காசு சேர்த்ததோ எனக்கு சார்பாக காசு சேர்த்ததோ எதுவுமே அங்கே நடக்கவில்லை ஆகவே நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக போலீஸார் தான் தீர்மானிக்கணும் நினைக்கிறேன் போலீஸார் இதை ചാച്ചിയോടൊന്നണു <laughs> വേറെ <laughs>